உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு dhanusurasi என்பவர்களுக்கு மூன்றாம் வீட்டில உகந்த வீடு, அதுதான் சனி பகவானின் வீடு. அந்த வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று மூன்றுன்றது வெற்றிக்குரிய ஒரு இடம், சக்சஸ்ஃபுல். அதாவது வாழ்க்கையில் ஒரு மனிதன் எடுக்கிற முயற்சிக்கு சக்சஸும் கிடைக்கணும், முயற்சிக்குரிய இடம் அதுதான். சகாயம், சப்போர்ட். நீங்கள் எங்கே போய் நின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அந்த சூழல் உங்களுக்கு வந்து பக்காவாக ஒத்து வரணும். அந்த நிலையை உண்டாக்கக்கூடிய இடமும் அதுதான். அப்போ அந்த இடத்துலையும் சனி பகவான் ஆட்சி பெற்று நிற்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதில் ஹைலைட்டே என்னன்னா, சுக்கிர பகவான் உங்கள் லாபஸ்தானாதிபதி, அவருடைய நண்பரானப்பட்ட சனி பகவானோட இணைஞ்சு அந்த இடத்துல நிற்கிறது மிகச்சிறந்த யோகம். இந்த யோகம் ஒருத்தருக்கு உருவாகும் பொழுது அது பெரிய லெவலில் திடீர் திருப்பம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை உண்டாக்கிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சினி ஃபீல்டு துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இது எல்லாமே ஒரு உயர்தரமான நிலையை உண்டாக்கிடும். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான, அதுவும் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த துணி நெசவு சம்மந்தப்பட்ட அந்த துறையில் இருக்கிற எல்லாருக்குமே ஹை லெவலில் இருக்கும். அடுத்தது இந்த சனி பகவானுக்குரிய வண்டி வாகனங்கள், இரும்பு இயந்திரம், மெக்கானிக் சம்மந்தப்பட்ட, ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்ட, மிஷினரி சம்மந்தப்பட்ட, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டாப் லெவலான ஒரு யோகத்தை கொடுத்துரும். அப்பேற்பட்ட அமைவுகள் எப்போ உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவு 31 நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சரியாக இறங்கி உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணால் போதும், பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, dhanusurasi அன்பர்கள் பொருளாதார ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கடந்த 5-6 வருஷத்தில் இனம் புரியாத வலி வேதனைகள். ஏன்னா இந்த ஏழரை சனி எப்போ தொடங்கிடுச்சோ அப்பிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓயலை. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்ட்டு ஒரு பிரச்சனையை முடிச்சா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிச்சா இன்னொரு பிரச்சனை, இப்படி கண்டினியூவாக மன அழுத்தங்களுக்கே ஆளாயிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கல. ஒரு மன உளைச்சலோடையே கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்ற அளவுக்கு எல்லாமே பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா 10 ரூபா சம்பாரிச்சு மிச்சம் வைக்கிற நேரத்தில் 10 ரூபா கடன் வாங்கி செலவு செஞ்சால் அது எப்படி இருக்கும் அந்த நிலைமை. இன்னும் பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள். ஒருத்தர்கிட்ட வாங்கினா கரெக்டாக கொடுத்துடணும், அவ்வளோ சீக்கிரமாக கடனை வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் வாங்கிய குறுகிய பணம் இன்னைக்கு பெரிய லெவலில் அப்படியே படிப்படியாக படிப்படியாக கடனாளியாகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உருவாயிடுச்சு. இதுல சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எல்லா விதத்திலையுமே பார்த்தா யார் யாருக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து நீங்க உங்க வேலையை விட்டுட்டு கூட அவங்களுக்காக ஒவ்வொன்றையும் செஞ்சீங்களோ அவங்க இன்னைக்கு முதுகுல குத்தக்கூடிய நிலைமை, சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு வழி வேதனைகள் கடந்து வந்த உங்களுக்கு சாதிக்கணும், ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய வளர்ச்சி அடுத்துக்கடுத்து கொண்டு போகணுன்ற இந்த மனசுல அந்த வைராகியத்தோடு இப்போ மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட முயற்சிகளுக்கு கிடைச்ச ஒரு அருமையான கால அமைவு இது. இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில வளர்ச்சி அடைஞ்சிடுவீங்க. ஏன்னா தொழில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிடும். தொழில் திடீர் அசுர வளர்ச்சி பெருக ஆரம்பிச்சிடும். அந்த வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்க்கறத விட டாப் பொசிஷனுக்கு போகக்கூடிய ஒரு சில ப்ராஜெக்ட், சில விஷயங்களை சடனாக எடுத்து செய்ய, புது புது விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது நட்புகள் ரீதியிலேயோ பழக்க வழக்க ரீதியிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய வேலை, நீங்கள் இருக்கிற வேலையில் ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது. அது உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கிடும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத பாதிப்புகளையும் இத்தனை வருஷமாக இவ்வளோ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக உங்களுக்குன்ட்டு ஒரு பேர் புகழோடு நீங்கள் வந்த உங்களுக்கு இத்தனை வருஷம் சர்வீஸில் இல்லாத ஒரு பாதிப்புகள் கடந்த கொஞ்ச நாளில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்கக்கூடிய நிலைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடுவீங்க. குறிப்பாக டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. இதில் வந்து நான் வேலையே எனக்கு இத்தனை நாள் தான் வேலை இருக்க போகுது, இதுக்கு மேலே எனக்கு வேலை போக போகுது, அதுக்குள்ள இன்னொரு வேலையை நான் பார்க்கணும், என்ன செய்ய போகிறேன்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் இந்த சுக்கிர பகவானின் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துரும், அந்த வேலை வாய்ப்பை உண்டாக்கிடும். மூவ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி இவர், அவர் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, அது இல்லாமல் அவர் தனஸ்தானாதிபதி. இவர்கள் இருவருடைய பார்வை பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்போது பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாக்கியங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியலன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அந்த வீடு அந்த இடமும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்கும்.
கட்டின வீடு பாதியில் நிற்கிதுன்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அமைச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் புத்திர பாக்கியம் கிடைக்கல, ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 5-6 வருஷம் 7 வருஷமாகவே எனக்கு கல்யாணமாகி தடையாகியே வந்துட்டுருக்கு, என்னன்னே தெரியல, எவ்வளவோ மருத்துவ ரீதியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், கை கொடுக்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அப்பா தந்தை வழிய ரீதியில் இருக்கக்கூடிய உறவினர், அதாவது உங்களுடைய சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க, அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி அது உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய சூழல் உண்டாகிடும். இதில் தந்தையுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல பார்க்கக்கூடிய அந்த பார்வையால் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று என்னுடைய கடன் தீர்க்கக்கூடிய நிலைமை இருக்குது, அது எப்படி நான் செய்ய போகிறேன்னு தெரியல நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் பிரச்சனைகள் நீங்கும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், ஒரு நல்ல வழி பிறக்கும். இதில் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்து பார்த்து ஒரு திருமணம் பண்ணியிருப்பீங்க, அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியாமல் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பத்திற்கு ஒரு நல்ல விடிவு காலம், தீர்வு கிடைக்கும். இதில் படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பு ரீதியிலான ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்கள் உண்டாகும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அவ்வளோ நல்ல இடத்துல இருக்கிறார். அவர் இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் தான், 3 மாதம் 3.75 மாதம் தான் அந்த இடத்துல இருக்க போகிறார். அந்த 3.75 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமண வாய்ப்புகளையும் முடிக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய அந்த புத்திர பாக்கிய ரீதியிலையும் சரி, உங்களுக்குரிய முயற்சிகள் சார்ந்த எல்லா விஷயங்களையும் சரி சக்ஸஸ்ஃபுல் ஆக்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்கும். அப்போது அந்த காலகட்டங்களில் உங்களுக்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வெளிநாடு வாய்ப்புகள் கைக்கூடி வரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். மூவ் பண்ணுங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன்னு நினைக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதனால் வேலையில் சில சிக்கல்களை சந்திச்சக்கூடிய நிலைமை உருவாகியிருந்திருக்கும். அந்த நிலைமையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதனால் இப்போ எந்தவித ஒரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை அளிக்கும். இதில் குறிப்பு உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பேக் பெயின், உங்களுக்கு உண்டான அந்த எலும்பு நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. இதுதான் பிரச்சனைன்னு கூட தெரிஞ்சிருக்காது ரொம்ப நாளாக. இப்போ தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்து எந்த வித மெடிசன் சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்ற நேரத்தில் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்த நேரம் மறுபடியும் அதனுடைய வலி வேதனைகள் உங்களுக்கு உண்டாகிடும். அப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், ஒரு நல்ல மேன்மையை உண்டாகணுன்ற எதிர்பார்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும்.
அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், புதுசாக ஒரு குறு தொழிலோ சிறு சிறு தொழிலோ எதையாவது ஒன்று பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் அதற்கு உகந்த நேரம். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். சுபகாரியம் சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த சனி பகவான் இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு உகந்தது. இந்த இடத்த விட்டு மீண்டும் அர்த்தாசிரம சனிக்கு போகும் பொழுது அது நெகட்டிவ் ஆகிடும். அதனால் அதற்குள் உங்களுடைய பாசிட்டிவான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் செய்ய முயற்சி எடுங்க. 2025 உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். அதை சார்ந்த காணொலியும் அடுத்தது உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் என்னன்றது சொல்கிறேன். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு டாப் லெவலில் இருக்குது. அதே சமயம் நான் சொல்கிறதெல்லாம் கோச்சாரத்தில் சொல்கிறேன். ஜனன ஜாதகம் இருக்கும், அதில் லக்னம் மாறுபடும். ஒருவேளை இந்த லக்னமாக உங்களுக்கு இருந்து இதுவே இது ராசியாக இருந்து உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னா தேவையில்லாத வீண் பழிகளும் அசிங்கமும் பாதிப்பும், கடன் வாங்கிக்கிட்டு நாம் அந்த கடன் கொடுக்க முடியாத ஒரு நிலை, அதற்கு நம்ம எங்கேயாவது போயிடலாமா, கொஞ்சம் நம்ம தலைமறைவாக நிற்கக்கூடிய நிலைமை எல்லாமே இப்படி இந்த லக்னத்தை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடும் எடுக்குங்க. அந்த முடிவு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் தெளிவானதாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் திசா புத்திகளை கொண்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்றது ஒன்று இருக்கும். நம்ம லக்னத்திற்கு பாவம், அந்த 10ஆம் பாவம் எப்படி இருக்குன்றது பொறுத்து இருக்கும். அதனால பாருங்க, பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. நல்லது நடக்கும். ஆக dhanusurasi அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.